தினமும் செய், தினமும் செய், யோகா செய். தினமும் செய், யோகா செய். ஆரோக்கியமான வாழ்விற்கு யோகா செய்.
கொஞ்சம் போங்க. ஜெய் மகர்ஷி மகிழ்வுடன் வாழ்க. சர்வதேச யோகா விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு மாபெரும் யோகா பேரணி நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. யோகா பேரணி முடிந்தவுடன் அனைவருக்கும் யோகா விழிப்புணர்வு பற்றிய நிகழ்வு நம்முடைய ஆர்வி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற இருப்பதால் ஓசூர் மாநகர அன்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறோம். எனர்ஜி மெடிக்கல் யோகா மற்றும் கிரியா மெடிடேஷன், ப்ரோக்ராம் மற்றும் புனிதமான இந்த பாரம்பரிய சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் உலக மக்களுக்கு பாரபட்சமின்றி வழங்கிய
மற்றும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அமைப்பாளர் சுமன் அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய வார்டு செயலாளர் குமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே இருக்கின்ற பத்திரிகை துறை சார்ந்தவர்களுக்கும், யோகா பயிற்சி செய்ய ஆர்வத்துடன் வந்திருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள்.